எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப நிதானமாக செயல்படுத்தக்கூடிய கும்பராசி அன்பர்கள், உங்களுடைய ராசிக்கு இந்த guru பகவானுடைய வக்ர நிலை எந்த விதமான அற்புதத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. guru பகவானுடைய வக்ர நிலை கும்பராசி அன்பர்களுக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் நடைபெறவிருக்கு. இந்த நிகழ்வு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரை நடைபெறவிருக்குங்க. ஸோ இந்த நிகழ்வு, இந்த guru பகவானுடைய வக்ர பெயர்ச்சி காலகட்டங்களில் கும்பராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்பு பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்கள அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ கும்பராசி அன்பர்கள் சனி பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். சின்ன வயசுலேருந்தே தன்னுடைய குடும்ப கஷ்டங்களையும் குடும்ப பொறுப்புகளையும் ரொம்ப ஏற்று நடத்தக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னே சொல்லாங்க. நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குங்க. எந்த விஷயத்தையும் ஓகே இவர்கிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக சூப்பராக செஞ்சு முடிப்பார். ஆனால் இவருடைய இளமை காலகட்டங்களையும் அதே மாதிரி தாங்க. நிறைய விஷயங்கள் நார்மலாக சகஜமாக செய்யக்கூடிய ஒரு சில வேலைகள், மற்றவர்கள் செய்யக்கூடிய ஒரு சில சந்தோஷமான சில விஷயங்கள், இந்த டூர் போடுறதுங்க, ஏதாவது பசங்களோட சேர்ந்து அங்கே இங்கேயும் எங்கேயாவது ஜாலியாக வந்து ஒரு சினிமாவுக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட சின்ன சின்ன விஷயத்தை நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு சில சூழல்கள் அப்படிங்கிறது இந்த கும்பராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்குங்க. ஸோ தன்னை பற்றி, அதாவது தன்னை பற்றி மட்டுமே யோசிச்சுட்டு இருந்திருந்தால் பரவாயில்ல, நம்ம மற்றவங்களை பற்றியெல்லாம் நிறைய யோசிச்சுட்டோங்க. ஸோ அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும், அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாழ்க்கையில் படக்கூடிய கஷ்டங்களை விட்டுட்டு அடுத்தவங்களுக்காக நீங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுத்தீங்க. ஸோ இது ஒரு காலகட்டங்கள் என்னாச்சு அப்படின்னா, தன்னுடைய நிலையை மாற்றிக்கிறதுக்காக ஒரு சில முயற்சிகள் எடுக்கும்போது அது பெரிய பாதிப்புகளை கொடுத்துச்சு. ஆனால் தான் மற்றவங்களுக்காக செய்யக்கூடிய சில விஷயங்கள் அவங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுத்துட்டு இருந்ததுங்க. நிறைய பிரச்சனைகள், அதாவது ஒருத்தருக்கு நல்லது செய்ய போய் அது மூலமாக சில கெட்ட பலன்களை அனுபவிச்சதும் நீங்கள் தான். அதே போல் உதவி செஞ்சு அது மூலமாக சில பாதிப்புகளை சந்திச்சது நபர்களும் நீங்கள் தான். அதாவது யாருக்காக கஷ்டப்படுறோமோ அவங்களே நம்மளை புரிஞ்சிக்க முடியல, அவங்களே நம்மளை புரிஞ்சிக்கல அப்படிங்கிற ஒரு சூழலுங்க. கட்டுன மனைவியும் சரி, பெத்த பிள்ளைங்களும் சரி, அவங்களுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்கோம், அவங்களே நம்மளை புரிஞ்சிக்க முடியல, இனி யாருக்காக நம்ம இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டத்தில் இந்த வாழ்க்கையில் தேவையற்ற விரக்திகள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது உருவாயிருச்சுங்க. ஒரு மணி நேரம் கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, ஒரு மணி நேரம் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நிம்மதியான ஒரு சந்தோஷமான சூழல் அப்படிங்கிறது ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா அடுத்த ரெண்டு மணி நேரத்துக்கு அப்படி ஆப்போசிட்டாக நடக்குங்க. சின்ன விஷயம்தான், ஓகே கொஞ்ச நேரம் ஹாப்பியாக இருந்துட்டுங்க, அடுத்த ரெண்டு மூணு மணி நேரம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு அது ஒரு பெரிய கஷ்ட சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கு. அப்போ நிம்மதி அப்படிங்கிறத விட பாதிப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. எல்லாருக்குமே உதவக்கூடிய மனப்பான்மை அப்படிங்கிறது எப்பவுமே இருக்குங்க.
நல்லா இருக்கும்போது அதாவது நிறைய பேர் நம்ம கூட இருந்தாங்க. நமக்கு இன்னைக்கு ஒரு கொஞ்சம் சூழ்நிலைகள் வந்து மோசமாக போக ஆரம்பித்த உடனே எல்லாருமே நம்மளை ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான், இவர் இனிமேல் முடிஞ்சிட்டாரு, இந்த காலகட்டங்களில் இவர் கூட நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னால் இவர் நம்மளை வந்து ஏதாவது ஒரு விதத்தில் இவருடைய பாதிப்பில் நம்மளை இழுத்து விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே நம்மளை டோட்டலாக அவாய்ட் பண்ணவே ஆரம்பித்தாங்க. இந்த ஆரம்பிக்கும் போது என்னென்னா தனிமையை உணரக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது, எல்லாருமே நம்மளை ஒதுக்கிட்டாங்களே, இனிமேல் நமக்கு வந்து யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா, ஏன்னா எல்லாருக்கும் ஓடி ஓடி போய் நிறைய உதவி செஞ்சாங்க. ஆனால் இன்றைக்கி எனக்கு ஒரு உதவி அப்படின்னு கேட்கும்போது நம்மளை எல்லாருமே ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உதவி அப்படின்லாம் கேட்காத, வேறு ஏதாவது விஷயமா இருந்தால் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த நேரத்தில் நமக்கு பெரிய அளவில் யாரும் உதவி பண்ணலை அப்படின்னாலும் பரவாயில்லைங்க, அட்லீஸ்ட் ஆறுதல் கூறவாவது யாராவது ஒருத்தர் கூட இருக்கணும். அந்த நிலை கூட இப்போ இல்லை. முதல்ல நம்மளை கூப்பிட்டு நாலு பேர்த்துக்கு முன்னாடி ஓகே இவர் பேசுனா கரெக்டாக இருக்கும், இவர் இருக்கிற இடம் எப்போவுமே கலகலப்பாக இருக்கும், அப்போது சந்தோஷமாக இருக்கும், அப்படி ஏற்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்போது அவங்கெல்லாம் ஒன்றா இருக்காங்க, நான் போனால் அப்படியே என்னை டோட்டலாக அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த நிலை அப்படிங்கிறது எதிரிக்கும் வரக்கூடாதுங்க. சொந்த பந்தங்களும் அதே மாதிரி தான். நிறைய பேர் வந்து நான் நல்லா இருக்கும்போது என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு எல்லா விஷயத்துக்கும் வந்து கலந்துக்கிட்டாங்க, எல்லா விஷயத்துக்கும் கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி எனக்கு ஒரு கடன் சுமை வந்துருச்சு, இன்றைக்கி என்னோட த அதாவது என்னுடைய சூழல் அப்படிங்கிறது கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு அப்படின்னு எல்லாருமே டோட்டலாக என்னை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்னை ஒதுக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையிலிருந்து நாம் கண்டிப்பாக மாறுவேனா மாற மாட்டேனா? எப்பயும் போல் என்னுடைய வாழ்க்கையில், அதாவது இதுக்கு முன்னாடி நான் இருந்த வேகமும் விவேகமும் இப்போ எனக்கு இல்லைங்க, ரொம்ப டவுன் ஆகிட்டேன், ரொம்ப டல்லாக போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து எனக்கு வந்து முன்ன மாதிரி ஆக்டிவாக இருக்க முடியலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நாலாம் இடத்துல guru பகவானுடைய வக்ர நிலை, சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடங்க. இந்த இடத்துல guru பகவானுடைய வக்ர நிலை அடையும் பொழுது இந்த guru பகவானுடைய பார்வை எட்டு, பத்து மற்றும் பன்னிரெண்டு ஆகிய மூன்று இடங்கள்ல படுதுங்க. அப்போது தொழில் ரீதியாக இது வரைக்கும் யாருக்கிட்டெல்லாம் நீங்கள் ஹெல்ப் கேட்டுட்டு இருந்தீங்க, அந்த தொழிலில் வந்து ஏதாவது ஒரு முன்னேற்றம் பண்ணணும். ஏன்னா நல்ல ஒரு காலத்தில் பயங்கரமாக சம்பாரிச்சிட்டு இருந்தீங்க, அந்த சம்பாதனை அப்படிங்கிறது மற்றவங்க பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கு இருந்ததுங்க. ஆனால் இன்னைக்கு இந்த நிலை அப்படிங்கிறது டோட்டலாக மாறிடுச்சு. ஏன்னா இன்னைக்கு அவ்வளோதான், அவர் முடிஞ்சிட்டாருங்க, அவர் நொடிஞ்சிட்டாரு, இனிமேல்லாம் அந்த பிஸ்னஸ் அவரால் பண்ண முடியாது. ஸோ எப்படி இருந்த மனுஷன் இன்னைக்கு இப்படி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிலைகள் மாறிடுச்சு. அவங்க முன்னாடி வைராக்கியத்தோட வாழ்ந்து காட்டணும். கும்பம் அப்படின்னாவே துன்பம் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லக்கூடிய நிலை இப்படி வந்துருச்சு. ஸோ கும்பராசிக்காரராக இருந்தனால தான் இன்னைக்கு வந்து எல்லாத்தையுமே இழந்திருக்கிறாரோ அப்படின்னு சொல்லி மற்றவங்கள நம்மளை கேலி கூத்தாக பேசக்கூடிய அளவுக்கு சில நிலைகள் வந்துருச்சு. இந்த நிலையை மாற்றணுங்க. தொழிலில் பழையபடி நான் வந்து அந்த வெற்றி கொடி நாட்டணும் அப்படின்னு சொல்லி எடுக்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் அளிக்குங்க. guru பகவானுடைய பார்வை பத்தாம் இடத்துல படுறதுனால தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகளும் சரி, பண ரீதியாக உங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை சம்பாரிச்சு கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஏற்பட போகுது. ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் நல்லபடியாக தான் வாழ்ந்துட்டு இருந்தீங்க, நல்லா சம்பாரிச்சிட்டு இருந்தீங்க. ஏதோ ஒரு சூழ்நிலைங்க திடீர்னு எல்லாமே டவுன் ஆயிருச்சு. ஸோ இது வந்து மறுபடியும் எனக்கு அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா மீண்டும் அந்த பழைய நிலைக்கு வந்துரும்னு சொல்கிறவங்களுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பாக இருக்குங்க. ஸோ தொழிலில் கண்டிப்பாக டாப்பாக இருக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது கட்டாயமாக ஏற்படும். அதே போல் ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க அந்த இருக்கிற வேலையை இழக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது வந்துருச்சு.
என்ன நடந்ததுன்னே தெரியல, திடீர்னு வேலையை விட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. எனக்கு இப்போ வேலை புதுசாக ஒரு வேலை தேடும் பொழுது நான் வாங்கிட்டு இருந்த சம்பளத்தோட ரொம்ப குறைவான சம்பளத்தை நான் எனக்கு என்னை வந்து வேலைக்கு எடுக்கக்கூடிய ஒரு நிலை வந்துருச்சு. தன்மானம் விட்டு கொடுக்கலைங்க எனக்கு. மறுபடியும் எப்படா நம்ம இவ்வளோ சம்பளம் வாங்கிட்டு இருந்தோம், இன்றைக்கி இந்த சம்பளத்துக்கு இந்த வேலையவா போய் செய்கிறது, ஸோ எப்படி நமக்கு அந்த இடம் கொடுக்கும்? ஏன்னா இதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு பத்து பேர் ரிப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம ஒரு ஒருத்தருக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலை வந்துருச்சு, நம்ம ஒருத்தருக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு நிலை வந்துருச்சு. எப்படி நம்ம தன்மானத்தை விட்டு இந்த இடத்துல வேலை செய்ய முடியுமா? ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒரு வேலை அமையாதா அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல அருமையான காலகட்டங்கள். இந்த வக்ர நிலையில் கண்டிப்பாக உங்களுடைய நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக மாறுங்க. பத்தாம் இடத்துல இந்த guru பகவானுடைய பார்வைப்படுறதுனால புதிய வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு ஒரு புதிய வேலை அப்படிங்கிறது கட்டாயமாக கிடைக்குங்க. ஸோ ரொம்ப வருஷமாக நான் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தேங்க. அந்த கம்பெனியில் வந்து எனக்கு எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறதே இல்லை. எனக்கு ஒரு சம்பள உயர்வோ இல்லை ஒரு பதவி உயர்வோ அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கொடுக்காம இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது கிடைக்குமான்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குங்க. உங்களுக்கு சம்பள உடன் சம்பள உயர்வுடன் கூடிய பதவி உயர்வு அப்படிங்கிறது கட்டாயமாக கிடைக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட சில முயற்சிகள் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் நல்ல ஒரு பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்குங்க. திருமணம் சார்ந்த சில யோகங்கள், திருமண பந்தங்கள் அப்படிங்கிறது ஒன்று உருவாகவே ஆகாதுங்களா? நிறைய ஜாதகம் பார்த்துட்டேங்க, நிறைய பெண் பார்த்தாச்சு, ஏதோ ஒரு சூழ்நிலையில அது எல்லாமே வந்து தட்டி கழிச்சு போயிட்டுருக்கு. நானும் நிறைய கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், நிறைய பேர்கிட்ட ஜாதகத்தை கொடுத்து பார்த்துட்டேங்க. நான் எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு வந்து திருமணம் கட்டாயமாக நடக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு அந்த திருமண யோகம் அப்படிங்கிறதே இல்லாமல் இருக்குது. மனைவி மக்களோட ஒரு சுகமான வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது எனக்கு ஏற்படாதா? நானும் மற்றவங்க மாதிரி ஒரு நார்மல் லைஃப் அப்படிங்கிறது, அதாவது ஒரு கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுட்டு அவங்களோட சராசரியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியாதா? ஏன்னா என்றைக்கு வந்து இந்த தனிமை அப்படிங்கிறது என்னை போட்டு தா ரொம்ப வாட்டி எடுத்துகிட்டே இருக்குது. குடும்பத்தில் இதனால் வந்து பார்த்திங்கன்னா, சே பையனுக்கு ஒரு நல்ல கல்யாணம் பண்ணி வைக்க முடியல, பொண்ணுக்கு ஒரு நல்ல இடத்துல வரன் பார்த்து அமைக்க முடியலன்னு சொல்லி வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையிலே இருக்குது. ஸோ இந்த திருமணம் சார்ந்த அனுகூலங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்குங்க. ரொம்ப நாளாக வந்து அதாவது டிலே ஆகிட்டு இருந்தவங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அடுத்ததாக இந்த கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது என்ன நடந்ததுன்னே தெரியல. தேவையில்லாத ஒரு நபர்களுடைய பேச்சுவார்த்தைகள், தேவையில்லாத மூன்றாம் நபர்களை பற்றி பேசும்போது எங்கள் குடும்பத்துக்குள்ளே பெரிய சண்டைகள் அப்படிங்கிறது வந்துருச்சு. இதனால் கணவன் மனைவிக்குள்ளே தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது உருவாச்சுங்க. இதனால் ரெண்டு பேருமே பிரிந்து வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ யார் கண்ணு பட்டுச்சோ தெரியல, நல்லா இருந்த குடும்பத்தில் திடீர்னு இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சு. யாருக்குமே எந்த கெடுதலும் நினச்சதில்லை, யாரையுமே ஒரு அனாவசியமான வார்த்தைகள் நான் பேசுனதில்லை. ஆனால் இன்றைக்கி நான் என் மனைவி குழந்தைங்க எல்லாத்தையும் விட்டு பிரிந்து வாழக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது. ஸோ எல்லாருமே என்னை ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாமனார் மாமியார் சைட்லேருந்தும் சரி, என்னை பெற்றவங்களும் சரி, மனைவி மக்கள் எல்லாருமே என்னை வந்து ஒதுக்கிட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணதுனால தான் இன்றைக்கி இந்த குடும்பம் இந்த நிலையில் இருக்குன்னு சொல்லி குறைவை மட்டுமே கூறிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலை வந்துருச்சு. இந்த நிலையை நான் மாற்றணும் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகுங்க. அதே போல் குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும். ஸோ ரொம்ப நாளாக வந்து ஒரு சொத்து வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன், அந்த சொத்து வாங்குறதுக்கு எனக்கு தேவையான பணங்கள் அப்படிங்கிறது நான் ஒருத்தர்கிட்ட கொடுத்து வச்சுருக்கேன். அந்த பணம் எனக்கு கரெக்டான நேரத்தில் கிடைச்சதுன்னா அதை வச்சு இந்த ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறது நான் மீட் எடுத்துருவேன். ஸோ நிறைய இடத்துல கடன் வாங்கிட்டேன், அட்லீஸ்ட் இந்த ப்ராப்பர்ட்டியை நான் சேல் பண்ணேன்னா, இந்த வீட்டை விற்றாலோ அட்லீஸ்ட் இந்த இடத்த விற்றாலோ எனக்கு அந்த பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. கடன் இல்லாத வாழ்க்கை நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழணும். ஏன்னா நிம்மதியை தேடி எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் தோல்வி அடைஞ்சிட்டே இருக்குங்க. நிறைய கடன் பிரச்சனை, மற்றவங்க பார்த்து என்ன இந்த கடனை இவ்வளோ கடனை வாங்கி வச்சுருக்கீங்க, இந்த கடனை எல்லாம் நீங்கள் எப்போ அடைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய அளவுக்கு, நம்மளையவே யோசிக்கக்கூடிய அளவுக்கு அவங்களோட வார்த்தைகள் இருக்குது. ஸோ இந்த கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரணும்னா இந்த சொத்து பத்துக்கள் கரெக்டான நேரத்தில் நான் விற்றா மட்டும்தான் நடக்கும். அட்லீஸ்ட் எனக்கு வர வேண்டிய பணம் எனக்கு வந்ததுனாவே போதுங்க, இந்த பிரச்சனை எல்லாத்தையும் நான் தீர்த்துருவேன். ஏன்னா யாராருக்கோ ஹெல்ப் பண்ணேன், கூட பிறந்தவங்களுக்கு சகோதரிகள்லாம் வந்து எனக்கு கொஞ்சம் கடன் பிரச்சனை இருக்குது, நீங்கள் எங்கேயாவது சொல்லி கொஞ்சம் பணத்தை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுத்தேன். வாங்கிட்டு இன்றைக்கி அந்த கடனையும் நான் தான் கட்டிகிட்டு இருக்கேன். இந்த நிலையெல்லாம் மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லையான்னு கேட்டால் கண்டிப்பாக மாறுங்க. இந்த பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல guru பகவானுடைய பார்வைப்படுறதுனால எதிர்பாராத பொருள் மற்றும் தன வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குங்க. அதே போல் நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த தொகை அப்படிங்கிறது உங்கள் கைக்கு வந்து சேரும். இதனால் உங்களுடைய கடனில் ஒரு பகுதியை அடைச்சி அந்த சுகமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது ஏற்படும். உடல் ரீதியாக நிறைய பாதிப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி பேக் பெயின் அப்படிங்கிறது ரொம்ப அடிக்கடி வந்துட்டு இருக்குங்க. முதுகு சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள், தோள்பட்டை சம்மந்தப்பட்ட சில பாதிப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் அடிக்கடி எனக்கு கொடுத்துட்டே இருக்குங்க. நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன், நிறைய எக்ஸ்பென்சஸ் ஆயிடுச்சு. இதனால் மருத்துவ செலவுகள் மட்டுமே ஆயிட்டு இருக்கிறதே தவிர குணம் அப்படிங்கிறது ஒன்று ஆகவே மாட்டேங்குதுன்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த எட்டாம் இடத்துல guru பகவானுடைய பார்வைப்படுறதுனால ஆயுள் சம்மந்தப்பட்ட கண்டங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகுங்க. ஆயுள் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக தீரும். அதே போல் இந்த பன்னிரெண்டாம் இடத்துல விரய மோட்ச ஸ்தானத்தில் குருவோட பார்வைப்படுறதுனால நிறைய மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படுங்க. ஆன்மீக பயணங்களோ இல்லை ஆன்மீக காரியங்களில் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வரக்கூடிய விரயங்கள் அப்படிங்கிறது போ போக்குவதற்கான ஒரு நல்ல சூழல் அப்படிங்கிறது இருக்குங்க. ஹாஸ்பிட்டலுக்கு இது வரைக்கும் நிறைய செலவு பண்ணிகிட்டே இருக்கும், ஆனால் ஹெல்த்தில் எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்து தீருங்க. அதே போல் உங்களுடைய குழந்தைகளுடைய கல்வியில் ஒரு நல்ல மேன்மை அப்படிங்கிறது கட்டாயமாக நடக்கும். ஏன்னா அவங்களுடைய உயர்கல்வியை படிப்பதற்கான சில சூழல் அப்படிங்கிறது உருவாகுங்க. வெளிநாடு சென்று படிப்பதற்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது கட்டாயமாக நடக்குங்க. இந்த எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயத்திலையும் சில செலவினங்கள் அப்படிங்கிறது கூடுவதற்கான வாய்ப்புகள் இந்த guru பயிற்சியோட வக்ர காலகட்டங்களில் கட்டாயமாக உங்களுக்கு நடக்க போகுதுங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்து உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை இதோடு ஒப்பிட்டு பார்த்து அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க.
மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.